வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. திருமலையில் இருக்காங்க. இன்றைக்கி நான் மத்தியானம் 1 மணிக்கு மேலே இங்கேருந்து கிளம்பிடுவேன். நிறைய பேர் கீழே திருப்பதியில் வந்து SSD token வாங்கிக்கிட்டு மேலே தரிசனத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே இப்போ நேற்று வாங்குறவங்க, நேற்று நைட்டு இன்றைக்கி வாங்குறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி, அதாவது நாளைக்கு தரிசன டோக்கன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இன்றைக்கி வந்தால் தரிசனம் பார்க்க முடியுமான்னு கேட்குறாங்க. வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ஏன்னா இங்கேயே பயங்கர கூட்டமாக இருக்குது. ரொம்ப க்ரௌடு இருக்கிறதுனால அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே நேற்று நண்பர்கள் 2 பேர் சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க 17ஆம் தேதி காலையில் தரிசனம். அவங்க இன்றைக்கி போய் கேட்டிருக்காங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நைட்டு வாங்க, இல்லை நாளைக்கு காலைல வாங்க, இல்லை விடிய காலைல வாங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்காங்க. அதனால் அந்த மாதிரி முன்கூட்டியே வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது, அதுதான் முக்கியமான ரீசன். அந்த மாதிரி வந்து இங்கே அக்காமடேஷன் CRO ஆஃபீஸில் 2 நாளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் இருந்தால் மட்டும் தான் தரிசனம் அக்காமடேஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கி காலையில் அது மாதிரி கொடுக்கல. இப்போ 2 பேரை பார்த்தேன், 2 பேருமே டிக்கெட் இல்லாமல் அக்காமடேஷன் வாங்கியிருக்காங்க. நேரடியாக காரில் கிளம்பி வந்துட்டாங்க நேராக. அவங்களுக்கு தெரியல அந்த மாதிரி டிக்கெட் இருக்கிறது. மேலே ஏறி வந்துட்டு அக்காமடேஷன் வாங்கிட்டு வந்து தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, திரும்ப நீங்கள் கீழே போய் திரும்ப டோக்கன் வாங்கணுன்ன பிறகு கிளம்பி டிக்கெட் வாங்குறதுக்கு போயிருக்காங்க. அதனால் இது வந்து கிடைக்கிதுங்கிறதுக்காக சொல்கிறேன். அக்காமடேஷன் டிக்கெட் இல்லாமலும் கிடைக்கிது. அந்த டிக்கெட் இருந்ததுன்னா கன்ஃபார்மாக நம்ம டோக்கன் வாங்க முடியுங்க. காலை நேரத்தில் வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தான் கீழே திருப்பதியில் வாங்கும்போது 2 நாள் கழிச்சு தான் இப்போ கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த நாள் விடிய காலையில் நீங்கள் திருமலைக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கன்ஃபார்மாக உங்களுக்கு ரூம் கிடைக்கும். 50 ரூபா இல்லை 100 ரூபா ரூம் கிடைக்கும். அது வாங்கிட்டு இங்கே தங்கிக்கலாங்க. அடுத்த நாள் தான் டிக்கெட் இருக்குங்கிறதுனால அதை காமிச்சிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால் வந்து ரூம் எடுத்துங்க. திருமலையில் கிளைமேட் அருமையாக இருக்குது. நல்ல குளிர், அருமையான லேசான மழை, சாரல் மழை மாதிரி அருமையாக இருக்குது. அதனால் இங்கே வந்து 2 நாள் தங்கிட்டு பெருமாளுடைய நிறைய பெருமாள் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணி அழகழகாக வச்சுருக்காங்க. அது தவிர திருமலை முழுக்கவே நிறைய அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் அதெல்லாம் சுற்றி பார்க்கலாம். அது மாதிரி நான் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது திருமலையில். அதெல்லாம் நம்ம இன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டு அடுத்த நாள் காலைல தரிசனம் பார்க்கலாங்க. வாய்ப்பு இருக்கவங்க உபயோகப்படுத்திங்க. அப்படி உங்களுக்கு CROல அக்காமடேஷன் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து என்ன செய்யலாம்னா, பெரிய ஜீயர் மடம்னு கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஜீயர் மடம்னு இருக்கும். அதில் தான் நான் இந்த தடவை தங்கியிருந்தேன். இது வந்து ரூம் 1500 ரூம் வாடகை. ஆனால் இதை வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம ஒரு 10 நாள் 15 நாள் முன்னாடி அட்வான்ஸாக புக்கிங் பண்ணிட்டு தான் வரலாம். அதனால் ரூம் உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் அங்கே வந்து டார்மெட்ரி ரூம் இருக்குது. ஒரு பெரிய ஹால் இருக்குது. அதில் ஒரு 15 கட்டில் போட்டிருக்காங்க, மெத்தையோடு இருக்குது. அதில் தங்கிக்கலாம். ஒரு ஆளுக்கு 300 ரூபா வாடகைங்க. அது காமனாக டாய்லெட் பாத்ரூம்ஸ் இருக்குது. அதில் வெந்நீர்லாம் வருது, அதெல்லாம் பிரச்சனை இருக்காது. தங்கிக்கலாம். ஒரு ஆளுக்கு 300 ரூபா வாடகை. அது தவிர அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெரிய காமன் ஹால் வச்சுருக்காங்க. அதில் வந்து பாய்த்தலாணி கொடுத்துட்றாங்க. தரையில் தான் படுத்துக்கணும். அது வந்து லாக்கர் கொடுக்குறாங்க. அந்த லாக்கரில் பொருள்லாம் வச்சுட்டு நம்ம அங்கே தங்கிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. அது வந்து 100 ரூபா வாடகைங்க. இந்த மாதிரி கோயிலுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்கிறதுனால இங்கே நமக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அந்த பெரிய காமன் ஹால் இருக்குது பாருங்க. காமன் ஹாலை தாண்டின உடனே நேரு இந்த காமனாக எதிர்த்தாப்புல ஓப்பன் பிளேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓப்பன் பிளேஸுக்கு நேர் எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில், அதுக்கு பக்கத்துலேயே பெரிய ஜீயர் மடம். அதனால் வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. ஏன்னா இப்போ திருமலைக்கு வரும்போது எல்லாரும் ஒரே நேரத்தில் வரும்பொழுது அக்காமடேஷன் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி சாயந்தர நேரத்தில் வந்தோம்னா கிடைக்காது. அந்த மாதிரி நேரத்தில் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கர் எடுத்துக்கிட்டு இங்கே தங்கிக்கலாங்க. வாய்ப்பு இருக்கவங்க உபயோகப்படுத்திங்க. மறுபடியும் இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.
டிக்கெட் எடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வைகுண்ட துவார தரிசனம் அற்புதமாக இருக்குங்க. நேற்று 300 சிறப்பு தரிசனத்தில் நான் அந்த துவார தரிசனத்தை முதல் முறையாக தரிசித்தேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான அனுபவம். வாய்ப்பு இருக்கவங்க உபயோகப்படுத்திங்க. 300 டிக்கெட்டு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஆகுது. ஃப்ரீ தர்ஷன் நேற்று நிலைமைக்கு 6 மணி நேரம் ஆகிட்டு இருக்குங்க. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.